இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் முதல் பகுதி கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும், பலம் இல்லாத மாதிரி இருக்கும். பிற்பகுதி அப்படிங்கிறது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதுலேயும் இந்த நவம்பர் டிசம்பர் மாதத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த டைமில் உங்களுக்கு வேலையில் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், தொழிலில் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த காலகட்டம் நீங்கள் அந்த இடத்துல வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் உங்களுடைய வாக்குவாதங்களை தவிர்த்து நீங்கள் செய்யக்கூடிய வேலையை நேர்மையான முறையில் செஞ்சுக்கிட்டு வரும்போது அதுக்கான பலன்கள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். ஆனால் பல சிரமங்களை தாண்டி தான் நீங்கள் வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதாரம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த விருச்சிக ராசிக்கு வந்து குரு உச்சமாகிறார் 9ஆம் இடத்துல. அப்படிங்கிறப்ப ஜூன் மாதத்துக்கு மேலே கண்டிப்பாக தந்தை மூலமாக நமக்கு வருமானங்கள் வரும். தந்தை சொத்துக்கள் மூலமாக நமக்கு ஒரு ஆதாயங்கள் கட்டாயம் கிடைக்கும். ஏன்னா இந்த வருஷம்தான் நமக்கு அந்த தந்தையின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விதமான பலன்களையும் நம்ம அனுபவிக்க முடியும். அதே மாதிரி நாம் செஞ்சு வச்சிருக்கிற புண்ணியமும் இந்த இடத்துல நமக்கு வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். குழந்தைகள் மூலமாக நமக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு புதிய ஒரு உறவு அப்படிங்கிறது காதலாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு பிற்பகுதியில் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் இதெல்லாமே கட்டாயம் கிடைக்கும். ஆனால் இந்த கொஞ்சம் தொழிலில் மட்டும் நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் நெருக்கடி வர நேரத்தில் நம்மளை நிதானமாக இருந்து செயல்படுத்திக்கணும். இல்லை அப்படின்னா நம்ம டென்ஷன் ஆகும்போது இந்த காலகட்டம் உடல்நிலை பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதனால உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். மன அழுத்தத்தை குறைச்சிக்கணும். ஏன்னா மன அழுத்தத்தை கொடுக்கும் தான், இல்லைன்னு சொல்லலை. அந்த மன அழுத்தத்தை நம்மளே நம்ம வந்து குறைச்சிக்கணும். அதே சமயம் வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, வீட்டை பராமரிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான முறையில் இருக்கும். ஆனால் இந்த தொழில் மட்டும் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் தடையை கொடுத்து அதுக்கப்புறம் நமக்கு அந்த தொழில் மாற்றங்கள் அல்லது இடமாற்றங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக நமக்கு நடக்கும். அதுலேயும் பிற்பகுதி தான், இயர் எண்டில் தான் நமக்கு அது நடக்கும். அதனால நீங்கள் அந்த நேரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த நேரத்தில் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து என்ன தசாபத்தி நடக்குது, அந்த சமயத்தில் நம்ம என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும். மற்றபடி நமக்கு வந்து பெரிய ஒரு வருத்தத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டெல்லாம் கிடையாது. இந்த வருஷம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப, அதாவது பாதி நன்மையும் பாதி தீமையும் கலந்து நடக்கக்கூடிய வருஷமாக தான் இருக்குது. அதனால இந்த வருஷம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு தேவையான ஒரு சில விஷயங்களை சேமிப்பாக நீங்கள் பண்ணி வச்சீங்கன்னா உங்களுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது சேமிப்பாக இருக்குமா வளைஞ்சு. இல்லைன்னா நம்ம சம்பாதிக்கிறது எவ்வளோ வந்தாலுமே அது செலவாயிட்டே தான் இருக்கும். அதனால் அந்த குழந்தைகள் பேரில் ஒரு பணம் போட்டு வைக்கிறது, டெபாசிட் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணும்போது உங்களுடைய பணம் அப்படியே சேமிப்பாக மாறும். சரிங்களா? அல்லது ஒரு வீடு வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களும் நீங்கள் சேமிப்பாக பண்ணிகிட்டே வரலாம்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணை மூலமாக நமக்கு சில ஆதாயங்கள் இந்த ஆண்டு நமக்கு கிடைக்கும். புதிய நபர்கள், புதிய உறவுகள் மூலமாகவும் நமக்கு சில ஆதாயங்கள் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா விருச்சக ராசி நேயர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதாவது ஏதாவது ஒரு வெள்ளி நாணயம் வாங்கி ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தானம் பண்ணிட்டு வரலாம். உங்களுடைய உடம்புலையும் வெள்ளி ஆபரணங்கள், மோதிரம் போட்டுக்கலாம், அதாவது காப்பு போட்டுக்கலாம், செயின் போட்டுக்கலாம். இந்த மாதிரி உங்களுடைய உடம்புல அந்த வெள்ளி பொருளை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு கட்டாயம் நல்லாயிருக்கும். அதே சமயம் ஏதாவது குழந்தைங்களுக்கு ஸ்வீட் வாங்கி அப்பப்போ கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு ஆண்டாக அமையப்போகுது.